அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறோம், கோயில்களில் தீபம் ஏற்றுறோம். இதில் இந்த தீபம் ஏற்றுறதுல எண்ணெய்கள் ஊற்றி நல்ல புனிதமான எண்ணெய்களை நம்ம சேர்த்து தீபம் ஏற்றுவோம். அந்த தீப எண்ணெய்களுக்கு உண்டான மிக அற்புத பலன்கள், அந்த தீபம் நம்ம ஏற்றக்குள்ள நம்மளுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும், நம்மளோட குடும்பத்துக்கு என்ன நன்மை கிடைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ஒரு தீபத்துக்கும் மகாசக்தி, ஒரு ஒரு எண்ணெய் எண்ணெய்க்கும் மகாசக்தி இருக்குது. அந்தோட தீபத்தோட ஒரு ஒரு தீபத்துக்கு உண்டான சக்தி நிலையை இப்போ பார்த்துக்கலாம். நாட்டு பசு நெய், இதை நம்ம தீபம் ஏற்றுறதுனால அந்த நெய் மூலயமா தீபம் ஏற்றுறோம். நம்ம வீடுகள்லையும் சரி கோயில்கள்லையும் ஏற்றுறோம் சரி. இதுக்கு உண்டான பலன் என்னன்னா, அனைத்து செல்வங்களுக்கும் நம்மளுக்கு ஈர்த்து தரக்கூடிய ஆற்றல் நிறைந்தது இந்த தீபம். நெய்க்கு மகாசக்தி இருக்குது. இந்த நெய் ஏற்றுவதன் மூலியமா, நெய் தீபம் ஏற்றுவதன் மூலியமா நம்மளுக்கு சகல செல்வங்களும் அள்ளி வாரிங்கி கிடைக்கக்கூடிய ஆற்றல் இறைவன் இந்த தீபத்துக்கு கொடுத்துருக்கார். பிறகு இலுப்ப எண்ணெய் நாம் அதில் தீபம் போட்டோமா தனதானிய விருத்தி ஏற்படும். பிறகு அன்னை புவனேஸ்வரி தாயின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த இலுப்ப எண்ணெய் தீபத்துக்கு இந்த பலன்கள் நிறைந்த பலன்கள் இருக்கு. சந்தனாதி தைலத்தால் நம்ம தீபம் ஏற்றக்குள்ள அதில் சந்தனாதி தைலத்தை நம்ம சேர்த்து ஏற்றனமா அதில் அம்மா பகவதி அன்னைக்கு உண்டான அற்புத பலன்கள் நிறைஞ்சது. அன்னை மா மகா வாராகி தாய்க்கு உண்டான அற்புத பலன்கள் நிறைந்தது. சந்தனாதி தைலம் அதில் நம்ம எந்த தீபம் ஏற்றினாலும் அதில் சிறிது கலந்து நாம் அந்த விளக்கு ஏற்றினோமா அந்த நம்ம வீட்லேயும் சரி கோயிலையும் சரி ஏற்றக்குள்ள அற்புத பலன்கள் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. சந்தனாதி தைலம் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். சிறிது சிறிது ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு கூட விட்டு நம்ம டெய்லி வீட்டில் எந்த எண்ணெய் கொண்டு விளக்கு ஏற்றினாலும் அதில் விட்டோமா அதுக்கு உண்டான பலன்கள் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். இந்த சந்தனாதி தைலத்தினால அன்னை வாராகி தாய்க்கு நாம் அபிஷேக ஆராதனை நம்ம செஞ்சு பார்க்கக்குள்ள தீராத வியாதிகள் அனைத்தும் நீங்கும். அவ்வளோ சக்தி நிலை வாய்ந்தது இந்த சந்தனாதி தைலம். அடுத்தது தேங்காய் எண்ணெய். இந்த எண்ணெய் தீபத்தினால நம்ம விளக்கு ஏற்றக்குள்ள திருஷ்டி தோஷங்கள் விலகும். மகா கணபதியின் பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளுக்கு கிடைக்கும். இது தேங்காய் எண்ணெய்க்குரிய அற்புத பலன்கள் நிறைஞ்சது இந்த தேங்காய் எண்ணெய். சரிங்களா? உங்களோட இந்த வழிபாடில் ஒரு ஒரு எண்ணெய்க்கும் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அதில் ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய்ன்னு நம்ம சொல்லுவோம், அது ஆமணக்கு எண்ணெய். இந்த எண்ணெயை தெய்வ கடாட்சத்துக்கு அற்புத பலன் தரக்கூடிய தீபம். அந்த ஆமணக்கு எண்ணெயினால நம்ம தீ தீபம் ஏற்றக்குள்ள தெய்வ கடாட்சம் கிடைக்கும், சர்வ ஜன வசம் உண்டாகும், மகா குரு தட்சிணாமூர்த்தி பகவானின் அருள் கிடைக்கும். இது போன்ற அற்புத ஆற்றல் நிறைந்தது இந்த ஆமணக்கு தீப எண்ணெய். நல்லெண்ணெயில் நம்ம தீபம் வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு காம எண்ணங்களை அழிக்கக்கூடிய ஆற்றல், நம்மளுக்கு தேவையில்லாத அந்த எண்ணங்களை நீக்கிறதுக்கு இந்த இந்த எண்ணெய் தீபம் வந்து பயன்படும். அதே மாதிரி இந்த தீபத்தினால நம்ம விளக்கு போடக்குள்ள மகா பைரவருக்கு ரொம்ப பிடிக்கும், சனீஸ்வர பகவானுக்கும் ரொம்ப பிடித்தமான எண்ணெய் தீபம் நல்லெண்ணெய். சரிங்களா? சகல தோஷங்களும் வியாதிகளும் இந்த எண்ணெய் தேய்ச்சி நம்ம குடிக்கக்குள்ள வியாதிகள் அனைத்தும் நம்ம உடல்ல இருந்து நீங்கும். உங்களுக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சி குளியல் மூலம் உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை தான் பெண்கள் குளிக்கணும், சனிக்கிழமை தான் ஆண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுன்ற சில நடைமுறைகள் இருக்குது. அதை அறிஞ்சு தான் நம்ம ஊற்றணும். அந்த நெறிமுறை பின்பற்றி தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வேப்ப எண்ணெயில் தீபம் போட்டோமா நம்மளோட எதிரி தொல்லையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். எதிரி தொல்லைகள் இருக்க மாட்டாங்க. நம்மளோட வீட்டில் இருந்தாலும் தே தேவையில்லாத ஏதாவது துர்சக்திகள் இருந்தால் வீட்டில் இந்த எண்ணெய் தீபம் ஏற்றக்குள்ள அங்கிருந்து ஓடிரும். இது இந்த எண்ணெயினால் அம்மா மகிஷாசுர மர்தினி தாயின் பரிபூர்ண அருளாசி கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த தீபம் ஏற்றுறது மிக சிறப்பு. இதில் அமாவாசை அன்று நம்ம இந்த தீபத்தை வீட்டில் இரவு முழுவதும் நைட்டு ஏற்றி காலையில் காலையில் விடிய காலை வரைக்கும் எழுஞ்சு காலை ஆறு மணிக்கு நம்ம ஆஃப் பண்ணிட்டா போதும். இது போன்ற அமாவாசை இரவு முழுவதும் எரிஞ்சால் மிக சிறப்பு. வீட்டில் இருக்கிற சகல தோஷங்கள் விலகும். இதில் தீய சக்திகள் எதாக இருந்தாலும் அந்த வீட்டிலிருந்து விலகிரும். சகல தோஷங்களும் இந்த வீட்டில் இருக்கிறது விலகுற அந்த தோ அந்த தோஷங்கள் அனைத்தும் இந்த அந்த எந்த வீட்டில் தோஷங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது அனைத்தும் அந்த வீட்டில் இருந்து விலகிறோம். அது தோஷம் நீக்கிறதுக்கு ஒரு அற்புதமான விளக்கு, அமாவாசை இரவுல ஏற்றக்கூடிய விளக்கு. பொங்க எண்ணெயில் வந்து தீபம் ஏற்றுறோம்னா நாகதோஷத்தை போக்கும். பொங்கெண்ணெயில் அவ்வளோ மிக சிறப்பு இருக்குது. நாகதோஷம் இருக்கிறவங்க அனைவரும் பொங்கெண்ணெய் தீபம் வச்சிங்களா உங்களுக்கு அது மிக அற்புத பலன் தரும். திருமண தடை இருந்தால் விளக்கும். இப்போ பா சர்ப இருக்கிற புத்துகளுக்கு நம்ம தீபம் போடக்குள்ள புங்க எண்ணெயினாலான தீபம் போட்டோமா அங்கே இருக்கிற உங்களுக்கு எந்த தோஷம் இருக்கோ அந்த நாகதோஷம் இருந்தால் நிச்சயமாக விலகும். திருமண தடை இருக்கிறவங்க இந்த இடத்துல போய் புங்கெண்ணெய் தீபம் போடக்குள்ள அற்புத பலன்கள் தரும். புங்கெண்ணெய்க்கு மகாசக்தி நிறைந்தது. இந்த மூலிகையினால் செய்யப்படுறது இந்த புங்கெண்ணெய் தீபம். அரிசி எண்ணெய் தீபம் இருக்கு. அது அந்த தா அந்த ஆயில் கிடைச்சா பாருங்க கடையில். நான் இது வரைக்கும் பயன்படுத்தியதில்லை, உங்களுக்கு கிடைச்சா சிறப்பு. இது என்ன பண்ணுன்னா சகல செல்வங்களும் உங்களுக்கு சேர்றதுக்கு உதவி புரியும். அன்னை அன்னலட்சுமி தாயின் பரிபூர்ண அருளாசிக்கக்கூடிய தைலம். சரிங்களா? அரிசி எண்ணெய் வந்து அரிசியினால் எண்ணெய் இருக்குன்னு காட்டியிருக்குங்க, முன்னோர்கள் வழியை சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் பயன்படுத்தினேன். நீங்கள் கிடைச்சி அது பயன்படுத்தினா மிக சிறப்பு. சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக நம்ம இந்த மாதிரி தீபம் ஏற்றுறது வந்து நம்ம எந்த ஒரு தோஷங்களுக்கு பரிகாரங்களுக்கு கோவிலில் போய் விளக்கேற்றுறோம் அப்படின்னா புனிதமான புதிய மண் அகல் விளக்கு மிக சிறப்பாக வேலை செய்யும். இது நம்ம புதுசாக தான் வாங்கணும். அதை வாங்கி கொண்டு போய் ஒரு தீபம் போட்டாலும் பலன் தரும். கோவிலிருந்து நம்ம எடுக்கக்கூடிய விளக்குகளை புனிதமாக கழுவிடுங்க. கழுவிட்டு பயன்படுத்தணும். ஏன்னா பிறர் போட்ட அந்த தீபத்தில் அவங்களோட கோரிக்கைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதில் அதோட முனைகளில் கருப்பாக ஒரு நிறம் பறிஞ்சிருக்கும். அது இல்லாத மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா அதில் ஒரு ஒரு சக்தி நிலை இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம உணர்ந்து தான் அந்த தீபங்கள் நம்ம ஏற்றணும். ஏன்னா ஒரு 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 தீபத்துக்கு மகாசக்தி இருக்குது. அவங்க கோரிக்கை என்ன வச்சு அந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு தெரியாது. அதனால் அந்த கோவிலில் இருக்கிற பழைய விளக்குகளை நீங்கள் எடுத்து பயன்படுத்தக்குள்ள இதை பார்த்து செய்யுங்க. அதை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த விளக்கு எடுத்து பயன்படுத்துங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறத ஏற்கனவே ஏற்றிருந்தீங்களா அதை எல்லாத்தையும் நல்லா சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் பயன்படுத்துங்க. இது போன்ற தூய்மையாக மட்டும்தான் நீங்கள் பரிகார விளக்குகளை ஏற்றணும். மற்றவங்க ஏற்றுற அதே விளக்குகளை ஏற்றாதீங்க. இது மாதிரி தீபம் ஏற்றுதல் முறையில் நம்ம பார்த்து அதை செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு அற்புத பலன்கள் தரும். நம்மளோட கோரிக்கை உடனே நிறைவேறும். மிக பல பலன் தரக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இது எல்லாத்தையும் நம்ம முறையாக கரெக்டாக பயன்படுத்தக்குள்ள நம்மளுக்கு இருக்கிற துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி நிலைக்கு நம்ம போக முடியும். இது ஒரு அற்புத பதிவு, எல்லோரும் பயன்பெறணும்.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.